அனைவருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
என் பெயர் ரா பிரசந்தி.
என் பெயர் ஆர் ரேவதி.
நாங்கள் இருவரும் கழுப்பெரும்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கின்றோம். நாங்கள் இப்பொழுது கூற கூற வந்துள்ள தலைப்பு திணைகளை அறிவோம். திணை என்றால் ஒழுக்கம். திணை இரண்டு வகைப்படும். ஒன்று உயர்திணை, இன்னும் இரண்டு அஃறிணை. இப்பொழுது என் தோழி உயர்திணை பற்றி கூறுவார்.
உயர்திணை என்றால் ஆறு அறிவுள்ள மனிதன் மட்டுமே உயர்திணை ஆகும்.
ம் ஆறு அறிவுடைய.
எடு மனிதன் மட்டுமே உயர்திணை ஆகும்.
அருமை. எடுத்துக்க சொல்லுங்க.
சரண் சரண் என்றால் ஒரு மனிதன், அவன் சரண் என்றால் மனிதன், அவன் உயர்திணை.
ஆ ஆ அடுத்தது.
ஆனந்தி என்றால் ஒரு பெண், அவரும் உயர்திணை.
ஆ அருமை. அடுத்தது.
நான் இப்பொழுது அஃறிணை பற்றி கூற வந்துள்ளேன்.
ம்
அஃறிணை என்றால் ஆறறிவுள்ள மனிதர்களை
அல்லாத.
அல்ல அல்லாமல் மற்ற எல்லாம் அஃறிணை ஆகும்.
ஆ ம் அதாவது மனிதன் அல்லாத மற்ற அனைத்தும்.
மற்ற அனைத்தும் அஃறிணை.
அருமை. எடுத்துக்காட்டு.
எடுத்துக்காட்டு வந்து கடல். கடல் ஒரு கடல் வந்து இயற்கை இயற்கை வளம், அஃறிணை ஆகும்.
ஆ ஒரு அது ஒரு இயற்கை வளம். அருமை. சரி,
ஆசிரியர். ஆசிரியர் ஒரு ஆண், உயிர்திணை உயர்திணை.
ஓகே. சரி, இப்போ இருக்கிற வார்த்தையை ரெண்டு பேரும் பிரித்து காட்டுங்க. முதல் ஐந்து யாரு? போமா.
வயல் என்றால் ஒரு உயிரற்ற பொருள், அது அஃறிணை.
ஆ அடுத்த வார்த்தை என்னது?
குதிரை ஒரு விலங்கு, அது அஃறிணை.
குதிரை என்பது விலங்கு. விலங்குனா என்னது? அஃறிணை. அருமை. ஆ எழுதுங்க. அடுத்த வார்த்தை என்னது?
சரண் சரண் என்றால் மனிதன், அவன் எனவே உயர்திணை.
ஆ சரண் என்பவன் ஒரு ஆ எனவே ஆ எழுது. அடுத்த வார்த்தை
ஆனந்தி என்றால் ஒரு பெண், அவரும் உயர்திணை.
சத்தமாக சொல்லுங்க.
ஆனந்தி என்றால் ஒரு பெண், அவரும் உயர்திணை.
ஆ மனிதன் இல்லையா? அடுத்தது. ம்
தலைவி என்றால் ஒரு பெண், அவரும் உயர்திணை.
தலைவி என்பது ஒரு பெண் இல்லையா? ஒரு குடும்பத்தின் தலைவி பெண்.
அவரும் உயர்திணை.
ஆ எழுதுங்க. அடுத்தது. அடுத்த ஐந்து. ஆமாம்.
கடல் என்பது இயற்கை வளம், எனவே அஃறிணை.
ஆ ஆ அருமை. அடுத்தது.
ஆசிரியர்.
ம்
ஆசிரியர் என்பர் ஒரு ஆண், எனவே உயர்திணை.
ஆ ஆ ஆணையும் குறிக்கும் பெண்ணையும் குறிக்கும் மனிதர் இல்லையா? ஆ எழுதிக்கோ.
அடுத்தது
புத்தகம்.
ஆ.
புத்தகம் என்பது ஒரு பொருள். எனவே அஃறிணை.
அருமை அருமை, சூப்பர். ஆ, அடுத்த வார்த்தை.
சுரதா.
ஆ.
சுரதா என்பவர் ஒரு கவிஞர், மனிதர். எனவே உயர்திணை.
ஆ, சைடில் இருக்குமா? ஆ, அவர் ஒரு கவிஞர் இல்லையா, ஒரு மனிதர், எனவே அது உயர்திணை. ஆ, அடுத்தது.
மரம். மரம் என்பது ஒரு பொருள்.
ஆ,
எனவே அஃறிணை.
சரியா, மரம். அருமை. அதாவது என்ன கடைசியா என்ன சொல்ல வரீங்க இப்போ? கடைசியா என்ன சொல்ல வரீங்க? ஆறு அறிவுடைய மனிதன் மட்டுமே
ஆறறிவுடைய மனிதர்கள் மட்டும்தான் உயர்திணை.
ஆ ம்
மற்ற அனைத்தும் அஃறிணை அஃறிணை
என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்
என்பதை நாம என்பது நாம புரிந்து கொள்ள வேண்டும்.
அருமை அருமை. நன்றி சொல்லுங்க.
அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் நன்றி.
மீண்டும் சந்திப்போம்.
மீண்டும் சந்திப்போம்.